ஹாய், இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா சன்னா மசாலா எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஈஸி தாங்க. சன்னா மசாலா நம்ம ரொம்ப கஷ்டம்னு நினைப்போம். ஈஸியாக நம்ம எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்பூன் அளவு நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் நல்லா காயட்டும். சன்னா மசாலாலாம் நம்ம ஹோட்டலில் தான் சாப்பிட்ருப்போம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வீட்டிலலாம் செய்ய முடியாது, பெரிய ப்ராசஸ்ன்னு நினைப்போம். ஆனால் சன்னா மசாலா ரொம்ப ஈஸி. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ 1 ஸ்பூன் அளவு சோம்பு போட்டுக்கலாம். பாருங்க, நான் பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அன்னாச்சி பூ எல்லாமே இருக்குது, கருவேப்பிலை கொஞ்சோன்னு, அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு பச்சை மிளகாய் எடுத்து 3ஆ வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். 2 பெரிய வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிடணும். வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் 2 ஸ்பூன் அளவு இஞ்சியும் பூண்டையும் நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இதோட ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தட்டியும் போடலாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறணும். இதுக்கு நான் 2 பழுத்த தக்காளி எடுத்து நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். இது இருக்கட்டும். முத இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்கும் போது சிம்மில் வச்சு தான் வதக்கணும், இல்லைன்னா அடி பிடிக்கும். இப்போ பச்சை வாடை போயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க தக்காளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதையும் பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு பிஞ்சு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா நமக்கு மஞ்சள் கலர் ஆயிரும் ரொம்ப. தக்காளியோட நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷமாவது நல்லா தக்காளி வதங்கட்டும். பாருங்க, மல்லித்தூள் என்கிட்ட இல்லை, தீந்து போச்சு. அதனால மல்லியை நல்லா வறுத்துட்டு நம்ம தேங்காய் அடிக்கும் போது அதோட சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து மல்லித்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நம்ம பச்சையாக வரமல்லியை வாங்கி இந்த மாதிரி நம்ம வறுத்து போடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படி பொடி வச்சுருந்தாலும் அதவே போட்டுக்கலாம்.
நல்லா வறுத்துட்டு நம்ம தேங்காய் அரைக்கும் போது இதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த சைடு நல்லா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரே ஒரு ஸ்பூனு, பெரிய ஸ்பூனுக்கு நான் தனி மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்க, நல்லா கலந்தாச்சு. இதோட நம்ம நல்லா நான் 4 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன் கொண்டக்கடலை. இது நைட்டே நான் வந்து நல்லா ஊற வச்சு வச்சுருந்தேன். பாருங்க, நல்லா ஊறிடுச்சு. ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். பாதியை வந்து ஒரு கொஞ்சமாக, பாதின்னு சொல்ல முடியாது, ஒரு 3-4 ஸ்பூன் எடுத்து நல்லா மிக்சியில் வந்து ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த கொண்டக்கடலையே இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க கொண்டக்கடலையை தண்ணியோடையே நம்ம ஆட் பண்ணிக்கிற போகிறோம். தண்ணியை வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, தண்ணியோட தான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு 3 மினிட்ஸ் ஆகுது. நல்லா மசாலாவில் கொண்டக்கடலை நல்லா இறங்கணும். ஒரு 3 நிமிட்ஸ் ஆகட்டும். அதுக்கு தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காவோட நான் ஒரு ஸ்பூனு ஜீரகம் சேர்த்துக்கிற போகிறேன். ஜீரகம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் நம்ம பொரிச்சு வச்சுருந்தோம்ல மல்லி, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு 2 ஸ்பூன் அளவு இருக்கும். நீங்கள் மல்லித்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், ஜீரகத்தூள் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே சுண்டல்லையும் உப்பு சேர்த்துருக்கேன், அதனால் கம்மியாக தான் சேர்க்குறேன். நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஒரு ஸ்பூனு கரம் மசாலா சேர்த்துக்கிற போகிறோம். லாஸ்ட்டாக தான் சேர்க்கணும், அப்போ தான் அந்த ஃப்ளேவர்லாம் நல்லாயிருக்கும் நமக்கு. ரொம்ப கொதிக்க விட்டுறக்கூடாது. கரம் மசாலா போட்டுட்டு இப்போ வந்து நம்ம அடித்து வச்சுருக்க அந்த தேங்காய் பாலையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துருங்க.
இப்போ ஒரு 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 நிமிஷமாவது நல்லா கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நமக்கு சன்னா மசாலா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்தாலே தெரியும் ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டும். நம்ம லாஸ்ட்டாக இது கொஞ்சமாக கஸ்தூரி மட்டி இல்லைன்னா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ லாஸ்ட்டாக நம்ம கஸ்தூரி மட்டி போட்டுடலாம். அப்படி இது இல்லாதவங்க கொத்தமல்லி போட்டு சர்வ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும் கொத்தமல்லிக்கே. நான் இன்னைக்கு இருக்கனால போடுறேன், இல்லைன்னா கொத்தமல்லி தான் சேர்ப்பேன். சூப்பரான சன்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.